இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் பதினான்கு. நம்மளோட எதிரி அவன்கிட்ட இருக்கிற பணத்தோட திமிர் காரணமா நம்மள கஷ்டப்படுத்த எவ்வளோ கெட்டதை செஞ்சாலும் நாம அமைதியா அவனை நம்மளோட அறிவால பொறுமைய கொண்டு ஜெயிச்சு காட்டணும். பொது மறையில் பொதிந்தவை. இணைக்கோடுகள் அத்தியாயம் பதினான்கு. தன் எதிரே இருந்த துணை ஆய்வாளரை முறைத்துக் கொண்டிருந்தாள் ஹர்ஷி. அவளுக்கு அருகே அமர்ந்திருந்த சர்வா முகத்தில் அப்பட்டமான குழப்பம். இங்க பாருங்க சர்வேஸ்வரன், அது தெரியாம நடந்த ஆக்சிடென்ட். இந்த பொண்ணு தான் உளருது. அத அகாடமில கூட ஒத்துக்கிட்டாங்க. நீங்க டார்கெட் பண்ணும் போதே பின்னாடி டார்கெட் போர்ட் பிராக்டிஸ் செஷன் நடந்திருக்கு. அதுல மிஸ் ஆகி வந்த அம்புதான் அது என்று விளக்கம் கொடுக்க அவர் போட்டிருக்கும் உடைக்கு மட்டுமே மரியாதை கொடுத்து ஹர்ஷி அமைதியாக இருந்தாள். அவளின் கோபம் அவள் கைகளை முறுக்கிக் கொள்வதில் புலப்பட அவள் ஸ்டேஷனில் எதுவும் பேசிவிடக் கூடாது, அது அவள் எதிர்காலத்தை பாதிக்கும் என்று நினைத்த சர்வா அவள் இடது கரத்தை தன் கரத்தோடு கோர்த்து கொண்டான். அவளால் கைகளை முறுக்கிக் கொள்ள இயலவில்லை. இருந்தாலும் கோர்த்திருந்த கரத்தின் இறுக்கம் சொன்னது அவளின் கோபத்தின் அளவை. ஓகே சார், அப்போ நான் கிளம்புறேன் என்றவன் அவளையும் தன்னோடு சேர்த்து நடத்தி கொண்டு வெளியே வந்தான். போலீஸ் ஸ்டேஷன் வாசல் தாண்டும் வரை அமைதி காத்தவள் வெளியேறிய அடுத்த நொடி அவன் கரங்களை உதறிவிட்டு, அவன் காசு வாங்கிட்டு பொய் சொல்றான் சர்வா, நான் பார்த்தேன். கேலரிக்கு பக்கத்துல இருக்கிற தூண்கிட்ட நின்னு அவன் உனக்கு எய்ம் பண்ணுனா என்று தமிழில் கோபமாக கத்த ஆரம்பித்த அவளின் வாயை சட்டென்று மூடியவன் வா என்று கண்களால் ஜாடை காட்டி அவளுடன் காரில் ஏறினான். அப்போதும் பேசப்போன அவளை வேண்டாம் என்று தலையசைத்து தடுத்தவன் அவள் இடக்கரத்தை தன் கைகளுக்குள் பொத்தி வைத்துக் கொண்டான். அவளுக்கு அவன் செயல்களில் காரணம் விளங்கவில்லை. ஆனால் அந்த நேரம் அவன் கரம் தந்த இதம் அவள் மனதிற்கு மிகவும் தேவையாக இருந்தது. என்ன மாதிரியான உலகம் இது? பணம் என்றால் எதுவும் செய்துவிடுமா? ஒருவரின் உயிர் அவர்களுக்கு அவ்வளவு எளிதாக போய்விட்டதா? ஒரு உயிரை காக்க ஒவ்வொரு மருத்துவரும் போராடும் போராட்டத்தை உணர்ந்தவள் என்பதால் சர்வாவை கொல்ல வந்த நபரை ஒரு மருத்துவ மாணவியாக அவளால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இதைவிட சர்வா அவன் போன்ற பண்பானவனை கொல்ல நினைக்க எப்படி மனம் வருகிறது? சரி, அந்த சிவாவுக்குத்தான் சர்வாவை போட்டியில் இருந்து விலக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கட்டுமே. ஆனால் இந்த போலீஸ் இவருக்கு ஏன் சர்வாவின் உயிர் பற்றி அக்கறை இல்லை? பணம் கொடுத்தால் எதையும் கண்டுகொள்ள மாட்டார்களா? இப்படிப்பட்ட மனிதர்கள் நாளை தன் மனைக்குள் கூட பணத்திற்காக யாரையும் அனுமதிப்பாரா?
சி, யோசிக்க கூட எனக்கு கூசும் விஷயம் அல்லவா இது? ஆனால் அவர் நான் பொய் சொல்கின்றேன் என்று எவ்வளவு அழகாய் ஜோடித்து விட்டார் என்று உள்ளுக்குள் எரிமலையாய் குமுறிக் கொண்டிருந்தாள் ஹர்ஷி. திடீரென்று வாகனம் சடன் பிரேக் போட தன்னிச்சையாக அவள் வலது கை சர்வாவை தன்னோடு சேர்த்து அணைத்திருந்தது. ஹர்ஷி, கூல்டா, டிராபிக்ல போட்ட சாதாரண பிரேக் தாண்டா என்று அவன் சமாதானம் சொல்ல அவளோ, இல்ல சர்வா, இனி எப்போதும் கவனமாயிருக்கணும். மணி இப்பவே பத்து, நாளைக்கு காலையில உனக்கு செலக்ஷன் முடியிற வரைக்கும் நாம ரொம்ப கவனமாயிருக்கணும் என்று தீவிர குரலில் பதிலளித்தாள். ஒன்னும் இல்லடா, அவன் கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு ஆடுறான். நான் அவனை இங்க நிரூபிச்சு ஆக போறது ஒண்ணும் இல்ல. ஆனா நாளைக்கு அவனை நாக் அவுட்ல பாத்துக்கிறேன்டா, நீ கவலைப்படாத. நான் அவ்வளோ ஈஸியா அவனுக்கு பயந்தோ பணிஞ்சோ போயிட மாட்டேன் என்று அவளுக்கு ஆறுதலாக உரைத்தார். சர்வா மனதிற்குள் மகிழ்ச்சி ஒன்று ஊற்றெடுத்தது. தனக்காக எந்தவித சம்பந்தமும் இல்லாத ஒருவர் அக்கறைப்படுவது உவப்பாகத்தானே இருக்கும். அதிலும் இந்த ஒரு நாளில் அவள் காட்டிய பல முகம், பார்க்க பையன் போல இருந்தாலும் அவளிடம் இருக்கும் நளினம், அதே போல நிமிர்ந்து நிற்கும் கம்பீரம், தன் தாய் என்பதற்காக கட்டி காத்த பொறுமை, தன் வேலையை மட்டும் செய்து பணத்தை பெற்றுச் செல்லாமல் அதில் அவள் காட்டிய கூடுதல் அக்கறை, உயிருக்கு ஆபத்து வரும் என்றால் அனைவரும் விலக நினைக்கும் இடத்தில் அவன் உயிரை அவள் காத்தது. இதோ போலீஸ் ஸ்டேஷன் என்று பொறுத்திருந்து வெளியேறியதும் இன்னதென்று பாராமல் வாசலில் நின்று தன் கோபத்தை காட்ட அவள் முற்படுவது, இயல்பான ஒரு வாகன நெரிசல் காரணமாக ஏற்பட்ட திடீர் நிறுத்தத்தில் தனக்கு ஏதும் ஆபத்து சூழ்ந்ததோ என்று பயந்து அவள் அவனை அரவணைத்திருப்பது, நாளை அவன் வெற்றி பெற்றே தீருவான் என்ற நம்பிக்கையில் அதுவரை கவனமாக இருக்க வேண்டும் என்ற அவளின் அக்கறை வார்த்தைகள் என்று மொத்தமாய் சர்வாவின் மனதை ஒரே நாளில் ஹர்ஷி புயல் சாய்த்து விட்டது. அவளை பற்றியிருந்த கரத்தை விலக்கி அவள் கன்னத்தில் பதித்து, எனக்கு ஒன்னும் ஆகாத ஹர்ஷிமா, அதான் நீ கூடவே இருக்கியே என்று கண்கள் மின்ன அவன் கூறியதும் பயத்திலும் சிந்தனையிலும் புற உலகை மறந்திருந்த ஹர்ஷியின் மனம் விசுக்கென்று விழித்துக் கொண்டது. அவள் அவனை அணைத்திருப்பதையும் அவன் அவள் கன்னத்தை பற்றி கண்களில் ஏதோ மின்னல் வெட்ட பார்ப்பதையும் உணர்ந்தவள் சட்டென்று தள்ளி அமர்ந்தாள். இத்தனை நேரம் சிந்தனையில் திறமை மிகுந்த ஒருவனை சாய்த்துவிடும் வஞ்சக எண்ணத்தில் இருந்து அவனை காக்க வேண்டும் என்று மட்டுமே உழன்று கொண்டிருந்த எண்ண அலைகள் அறுந்து அவனும் அவளும் இருந்த நெருக்கம் மூளைக்குள் மணியோசை கொடுத்தது. இயல்பான பெண் பிள்ளை என்றால் நாணம் கொண்டிருப்பாளோ என்னவோ, ஆனால் ஹர்ஷி அப்படிப்பட்ட பெண் இல்லையே. அவள் மூளைக்கு வேலை கொடுத்தாள்.
வேலைக்கு வந்தால் சம்பளம் வாங்கி கொண்டு போகாமல் எதற்கு கோபமும் ஆவேசமும் அவளுக்கு வருகிறது? அதென்ன சர்வா பண்பானவன், வேறு யாரும் இங்கே பண்பானவர்கள் இல்லையா? என்னிடம் கண்ணியமாக நடந்து கொண்டான். தாய் செயல் தவறென்று மன்னிப்பு வேண்டினான். நீ வேலைக்கு வந்தவள் என்று ஒதுக்கி நிறுத்தாமல் நட்பு பாராட்டினான். வயது வித்தியாசம் பாராமல் பெயர் சொல்லி அழைக்க அனுமதி தந்தான். என்னையும் நான் பார்த்த சம்பவத்தையும் போலீஸ் கேலிக்கூத்து ஆக்கிய போதும் என் கரங்களை பற்றி சமாதானம் செய்தான். அங்கே எகிரி குதிக்க தயாரான என் மனநிலை அறிந்து என்னை கட்டுப்படுத்தி இருக்கின்றான். இதெல்லாம் இதெல்லாம் சேர்த்து அவன் மீது எனக்கு நல்ல அபிப்பிராயம் வந்துவிட்டது. அதனால் தான் அவனுக்கு ஆபத்தென்று நினைத்து காக்க அவனை அணைத்தேன். அவனும் நான் பயந்ததிலிருந்து மீள என்னை தாங்கியிருப்பான். வேறு எதுவும் இல்லை என்று மனதை முயன்று ஒருமுகப்படுத்திவிட்டு இரவு உணவை முடித்துக்கொண்டு ஸ்மிருதி இருந்த அறையில் அவளும் தங்கிக் கொண்டாள். என்னையா, நான் சொன்னது போல சொன்னியா? அவன் நம்பிட்டானா? கூட இருந்த பையனை துரத்தியாச்சா? சார், எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிட்டேன் சார். அப்புறம் கூட இருக்கிறது பையன் இல்ல சார், ஒரு பொண்ணு. நான் சொன்ன எதையும் அவன் நம்பினது போல தெரியல சார். முறைச்சுக்கிட்டே இருந்தா, அவன்தான் நம்பிட்டான் என்று கூறியதும், எப்படியோ அவங்க கவனம் இல்லாம இருந்தா சரி என்று போனை வைத்த சிவா தன் அடியாளிடம், இங்க பாரு, நாளைக்கு காலையில அவன் குடிக்கிற காஃபில நான் கொடுக்கிற பொடியை கலந்துடு. அவன் நிதானம் இல்லாம போயிடுவான். அப்படியே நிதானமா இருந்தாலும் அவன் மேல அலிகேஷன் கொடுத்துடலாம் என்று கூறியதும், போன வாரமே அந்த ஹோட்டல்ல ஒரு ஆளை ரெடி பண்ணிட்டேன் பாஸ், அதெல்லாம் கச்சிதமா பொடியை கலந்துடலாம், நீங்க உங்க போட்டிக்கு தயாராகுங்க என்று கூறி கிளம்பி சென்றான். அடுத்த நாள் ஒலிம்பிக் போட்டிக்கான செலக்ஷன் என்பதால் சம்பந்தப்பட்ட விளையாட்டு வீரரின் உறவினர்கள், நண்பர் மற்றும் சிலரும் அகாடமிகளின் பிரதிநிதிகளும் கூடவே போனால் போகட்டும் என்று ஊடக ஆட்கள் சிலரும் வந்திருந்தனர். நம் நாட்டில் கிரிக்கெட் போட்டிக்கு இருக்கும் மதிப்பு வேறு எந்த விளையாட்டு போட்டிகளுக்கும் இல்லை. ஏன் தேசிய விளையாட்டிற்கே இல்லை என்னலாம். அதிலும் இப்படி வீர விளையாட்டுக்கு ஊக்கம் கொடுக்க யாருக்கு நேரம் இருக்கிறது? இவர்கள் பெரிய பெரிய பதக்கங்கள் வென்று வந்தாலும் அதற்கான பாராட்டுதலும் அங்கீகாரமும் மிகவும் குறைவே. அப்படிப்பட்ட ஒன்றில் கூட போட்டியும் பொறாமையும் வஞ்சமும் கலந்திருப்பதுதான் காலத்தின் கோலம். மறுநாள் விடியல் சிவாவுக்கு மகிழ்ச்சியாக அமைந்தது. காஃபி டெலிவர்ட் என்ற குறுஞ்செய்தி அவன் கையாளிடமிருந்து கிடைக்கப் பெற்றதும் மகிழ்ச்சியாக கிளம்பி செலக்ஷன் நடைபெறும் மைதானத்திற்கு வந்து சேர்ந்தான். அங்கே இந்திய நாட்டை குறிக்கும் வகையில் வெள்ளையில் இள நீல வரிகள் சேர்ந்த டி ஷர்ட் ஒன்றை அணிந்து தன் நவீன ரக வில்லை சரிபார்த்து கொண்டிருந்தான் சர்வா.
அவனின் வில்லை சிவாவின் கண்கள் ஏளனமாக நோக்கின. அவனின் கடைசி ஆயுதமாக சர்வாவின் வில்லில் நான் அறுபடும்படியும் உடையும்படியும் ஏற்பாடு செய்து வைத்திருந்தான். இது அவன் அடியாளுகளுக்கே தெரியாது. வெளியாட்கள் மூலமாக அவன் செய்த சதி இது. எந்த விதத்திலும் சர்வா இந்த தேர்வில் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்று அவ்வளவு தூரம் இறங்கி செயல்பட்டிருந்தான் சிவா. சிவா தன் இடத்திற்கு வந்து தன்னுடைய வில் அம்பை சோதிக்க, சார் உங்களை உள்ள கூப்பிடுறாங்க என்று அகாடமி பணியாள் வந்து நின்றான். யோசனையாக தாடையை தடவியபடி பின்தொடர்ந்த அவனை கண்டு சர்வா நமுட்டு சிரிப்பு சிரிக்க, அவன் அருகில் இருந்த ஆண் போன்ற பெண் பிள்ளை ஒன்று அவனை உறுத்து முறைத்தது. சிவா அந்த அறைக்குள் நுழைந்த போது சில மருத்துவர்கள் இருக்க தனக்கு பழக்கமான அகாடமி மனிதரிடம் என்னவென்று விசாரித்தான். அது ஒன்னும் இல்ல சிவா, எப்பவும் போட்டி முடிஞ்சு செலக்ஷனுக்கு அப்புறம்தான் இந்த மெடிக்கல் டெஸ்ட் தேவைப்பட்டா செய்வோம். ஆனா இந்த முறை அகாடமிக்கு நிறைய கடிதம், ஆரம்பிக்கும் முன்னாடியே பரிசோதிங்க, பின்னாடி ஒருத்தரோட வெற்றிய கேள்விக்குறிக்கு உள்ளாக்காதீங்கன்னு, அதான் இப்போவே டெஸ்ட் எடுக்கிறோம் என்று சொன்னதும் சிவா முகத்தில் ஒரே பிரகாசம். இனி சர்வா கலந்து கொள்ளவே முடியாது என்று மனதிற்குள் குதியாட்டம் போட்டான். அவனுக்கான பரிசோதனை முடிந்து வெளியே வந்தவன் மீண்டும் ஏளனமாக சர்வாவை காண அவனோ இவன் இருந்த திக்கை கூட மதித்து திரும்பவில்லை. செலக்ஷன் ஆரம்பமானது. ஒலிம்பிக் செலக்ஷன் என்பதால் வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் எழுபது மீட்டர் போட்டியும் நூத்தி இருபத்தி இரண்டு சென்டிமீட்டர் டார்கெட் போர்டும் கொடுக்கப்பட்டு நாக் அவுட் ரவுண்ட் என்று அறிவிப்பு வெளியானது. முதல் நபர் கடைசி நபருடன் போட்டி போட வேண்டும். மொத்தம் ஆறு அம்புகளை சரியாக டார்கெட் போர்டில் சுட வேண்டும். குறைவான புள்ளிகள் எடுத்தவர் வெளியேற அடுத்த சுற்றுக்கு மற்றவர் தகுதி பெறுவார். இதுவே போட்டி விதி. கடைசியில் பங்கு பெறும் இத்தனை போட்டியாளர்களை ஒலிம்பிக் அனுப்ப திட்டக்குழு முடிவு செய்யும். போட்டி ஆரம்பமானது. ஒவ்வொருவராக நாக் அவுட் ஆகி வர முதல் சுற்றில் தன்னை எதிர்த்த ஹரியானா வீரனை விட வேகமாக அம்பு எய்து ஆறு அம்பையும் சரியாக டார்கெட் போர்டில் சேர்த்திருக்க சர்வா தேர்வானதாக அறிவிப்பு வெளியானது. அடுத்த கட்டம் ஆரம்பிக்கும் போது ஹர்ஷி கண்களில் ஆர்வத்துடன் சர்வாவை பார்த்திருந்தாள். சர்வா அந்த உயர் ரக வில்லை இடது கையில் ஏந்த ஏற்கனவே கவசமாக இடது தோளில் பட்டை ஒன்றையும் அணிந்திருந்தான். வலது கை ஆள்காட்டி விரலில் அம்பை வைத்து இழுத்தவன் அதை அவன் தாடையில் அருகே இறுக்கமாக பொருத்தி தன் எதிரில் இருந்த டாட் போர்டை ஒற்றை கண்ணை மூடி சரியாக குறிப்பார்த்தான். அடுத்த நொடி வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு நேராக நடுவில் இருக்கும் சிவப்பு புள்ளியை தாக்கியது. ஹர்ஷி எகிரி குதித்து மகிழ்ந்தாள். அவள் அருகில் அமைதியாக அமர்ந்திருந்த ஸ்மிருதி, காலையில அவன்கிட்ட என்னமோ சொல்லிட்டு இருந்தியே என்ன என்று சம்பந்தமே இல்லாமல் கேட்டதும், காலையில் காஃபியில் அவள் கண்டுபிடித்த ஊக்க மருந்தின் வீரியம் பற்றி சர்வாவுடன் அவள் பேசியதை கேட்கிறார் என்று உணர்ந்து, இல்ல ஆண்டி, அது எங்க வேலை விஷயம் என்று கூறிவிட்டு சற்று தள்ளி நின்று சிவாவை நோட்டம் விட ஆரம்பித்தாள். அவன் சர்வாவை மட்டுமே கவனத்தில் வைத்திருந்தான். அவனுக்கு வழங்கப்பட்ட ஆறு அம்புகளில் நான்கு அல்லது ஐந்து மட்டுமே இலக்கை தாக்கியது. அதுவும் துல்லியம் குறைவாக. ஆனால் கடைசி சுற்று வரை முன்னேறி இருந்தான். எல்லாம் பணம் படுத்தும் பாடு என்று நினைத்து கொண்டாள் ஹர்ஷி. அப்போதுதான் அந்த எதிர்பாராத சம்பவம் நிகழ்ந்தது. அவ்வளவு தூரம் காலை காஃபி முதல் சற்று முன் இவனுக்காக மெடிக்கல் டெஸ்ட் வரை ஏற்பாடு செய்த அவளுக்கு இப்போது நிகழ்ந்த நிகழ்வு மனதை பலமாக தாக்கியது. சர்வா என்று அவள் அலறிய அலறல் அனைவரையும் கத்தி கலங்க வைத்தது. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்றுவிடல். குறள் நூற்றி ஐம்பத்தி எட்டு. பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.